ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு Red Pix சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பதினாறு முடிந்த இரண்டாயிரத்தி பதினாறு அப்படிங்கிறது வந்து ஓரளவு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு நாம் வந்து சொல்ல முடியும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு வந்து ஒரு ஓரளவு நல்லது நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தை பொறுத்தவரை ஜூலை இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது உங்க குரு பகவான் வந்து நான்காம் வீட்டில் இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். சனி பகவானை பொறுத்தவரை அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அதனால வந்து உங்களுக்கு நீங்கள் தொட்ட காரியம்லாம் முதல்ல இந்த ஏழு மாதங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஏழு ஜூலையில் நடக்குது. அதன் பிறகு ராகு பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்திற்கும் கேது பகவான் உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கும் வருகிறார்கள். அப்போ உங்களுக்கு இந்த வருடம் நம்ம பலன்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ராகு கேது பெயர்ச்சிக்கு முன் எப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு விஷயமானாலும் மிகவும் நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். இந்த வருஷத்தை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து அந்த ஏழாம் மாதம் வரைக்கும் எல்லா காரியங்களுமே மிக மிக சுமூகமாக நடக்கும். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பெற்றோர்களுடன் இருந்து வந்த வாக்குவாதங்கள் நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். எடுத்த முடிவுகள் எல்லாமே மிகச் சரியான நேரத்தில் நீங்கள் போட்ட திட்டப்படி சரியான முறையில் அமையும்.
தொழில்துறையினர் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை வருடத்தின் முதல் பகுதி மிக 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 சிறப்பாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடான மீனராசியை தனது ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். மிக மிக அரு அனுகூலமான அற்புதமான பலன்களை நீங்கள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கட்டாயமான முறையில் கிடைக்கும். வரவேண்டிய நிலுவைத் தொகை உங்களுக்கு வந்து சேரும். சக ஊழியர்கள் மேலிடம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிட மேலிடத்தின் அனுசரணையால் உங்களுக்கான அங்கீகாரம் சீக்கிரமாகவே கிடைக்கும். மிகச் சுலபமான முறையில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை வகுத்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாமே இருபத்தி ஏழு ஏழு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் தான். அதன் பிறகு ராகு பகவான் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வருகிறார். அதன் பிறகு எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னா, வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது நன்மை தரும். அதாவது நீங்கள் ஏதாவது சொன்னாலே உடனடியாக யாராவது அதை வந்து தவறாக புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து வம்பு வழக்கு வருவதற்கான சூழல் ஏற்படலாம். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் ஒவ்வொன்றையும் மிக மிக கவனமாக எடுத்து வைப்பது நன்மை தரும். குடும்பத்தை குடும்ப குடும்பத்தில் வந்து சின்ன சலனம் ஏற்படலாம். ஏதாவது சில பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஜூலைக்கு பிறகு இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை ஒரு முறைக்கு நூறு முறை ஆராய்ந்து செய்வது நல்லது. ஆராய்ந்து பேசுவது நன்மை தரும். தொழிலை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் எடுத்த முடிவுகள் சில முடிவுகள் தவறாக போவதற்கு சூழல் ஏற்படலாம். அப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா, ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை பங்குதாரர்களுடன் கலந்து பேசி அதன் பிறகு நீங்கள் எடுப்பது நன்மை தரும். பொதுவாக இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் பகுதி வந்து மிக மிக சிறப்பாகவும், பின்பகுதி கடினமான முயற்சிக்கு பிறகு நல்ல பலன்களை நீங்கள் பெறுவதற்கான ஒரு சூழலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இவ்வருடம் சுப விரய செலவுகள், அதிக தூரம் பிரயாணம், அதிகமான அலைச்சல் உங்களுக்கு இருப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு. இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இவ்வருடம் மிக மிக சிறப்பானது ஒரு காலகட்டமாக இருக்கும். உயர் பதவிகளை பதவிகள் கிடைப்பதற்கான சூழல் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வாருங்கள். பாலபிஷேகம் செய்து முருகனை வழிபடுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று நடராஜர் நடராஜரை வழிபடுங்கள். நடராஜருக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அதிலும் முக்கியமாக மாதா மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர அன்று அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயத்திற்கு சென்று நடராஜருக்கு நெய்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்கள். திருப்பல்லாண்டு tamil வேதமான திருப்பல்லாண்டு மந்திரங்களை சொல்லுங்கள். பொதுவாகவே மிதுன ராசியினரும் கன்னி ராசியினரும் தினமும் வீட்டில் சாலக்கிராம பூஜை செய்வது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.